அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். என்னுடைய பெயர் காந்தி குமார் ஜெகதீசன். நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். நான் முன்னாள் கல்லூரி பேராசிரியராக பணிபுரிந்துள்ளேன். எனக்கு இந்த வாய்ப்பை எனக்கு தந்தருளிய வாகை தமிழ் சங்கத்துக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மனமார்ந்த நன்றியும் கூறிக்கொள்கிறேன். நம்ம இப்போ திருப்பாவையில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி 29வது பாசுரத்துக்கு வந்திருக்கோம். இந்த 29வது பாசுரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னைச் சேவித்து உன் பொற்றாமரையடி போற்றும் பொருள் கேளாய். இதுக்காக நான் ஒரு சின்ன பிபிடி பாயிண்ட் பவர் பாயிண்ட் ஒன்று பண்ணியிருக்கேன். அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். திருப்பாவை வந்து கண்ணன் பெருமான் மாதங்களிலே நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று சொல்லுவார். அதனால இந்த மார்கழி மாதம் வந்து மிக மிக சிறப்புடைய மாதம். இது வந்து குளிர்காலமாக இருக்கக்கூடிய மாதம். இந்த மாதத்துல கன்னி பெண்கள் என்ன செய்வாங்க, பாவை நோன்பு இருந்து அவங்க தனக்கு வரக்கூடிய கணவன்மார்கள் நல்லவர்களா அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைய காலத்துல பாவை நோன்பு விரதம் இருப்பாங்க. அதுக்காக வரக்கூடிய பாடல்கள் தான் இது. இந்த பாடல்கள்ல அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்றத நம்ம என்னென்ன செஞ்சாங்க, என்னென்னலாம் அவங்க இறைவன்கிட்ட வேண்டினாங்கன்றதை பாட்டை பற்றி முழுமையாக ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவைல நமக்கு இங்க சொல்லியிருக்காங்க. இந்த திருப்பாவை பாட்டு வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த பாடல்கள் ஆகும். மற்ற பாடல்கள் போல அல்லாம இது ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த பாடல்களை பார்த்தீங்கன்னா, சிற்றன் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரடி போற்றும் பொருள் கேளாய், பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு குற்றமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்ற நம் காமங்கள் மாற்றேலும் ரெம்பாவாய் அப்படின்னு சொல்றாங்க. இதுகாலமும் கண்ணபெருமானிடம் பறை வேண்டும் பறை வேண்டும் என்று வற்புறுத்தி கேட்டு வந்த திருவாய்ப்பாடி பெண்கள் இந்த பாசுரத்தில் தங்கள் நோக்கத்தை வெளிப்படையாகவே புலப்படுத்தி விடுகிறார்கள். திருப்பாவின் உட்பொருள் பரம தாத்பரியம் இந்த 29வது திருப்பாசுரத்தில் தெளிவாக புலப்படுகிறது. திருப்பாசுரத்தில் இவர்கள் பெரியோர்கள் என்று கூறுவர். எனவே திருப்பாசுரத்தினை திருப்பாவையின் உயர்நிலை பாட்டு என்று குறிப்பிடுவர். மிகவும் அமைதியாக இருக்கின்ற வைகறை பொழுதினிலே கண்ணனே, மிகவும் அமைதியாக இருக்கின்ற வைகறை பொழுதினிலே கண்ணனே, நாங்கள் கூட்டமாக வந்து உன்னை தொழுதோம். இப்பொழுது நாங்கள் உன்னை போற்றுவதன் பொருளையும் அதன் விளைவாக நாங்கள் கேட்கும் பயனையும் உன் திருச்செவி வழி கேட்பாயாக என்று தங்கள் வேண்டுகோளை முன்வைக்கிறார்கள்.
சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னைச் சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய் என்று தொடங்கினர். இவ்வாறு முகவன் கூறிவிட்டு, நீயும் நாங்கள் பிறந்து வளர்ந்த ஆயர்குடியிலே பிறந்து வளர்கின்றாய், அதனால் எங்களுக்கு உறவாகி விடுகிறாய் என்று கூறுகிறார்கள். இதுல அவங்க பொற்றாமரடியே போற்றும் பொருள் கேளாய் அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறைவன் அவருடைய பாதங்கள் வந்து தாமரை மலர் போல இருக்கு. ஏன்னா அவங்க வந்து நிறைய பேர் வந்து அந்த பாதத்தை அவங்க வணங்கி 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 அந்த திருவடி பாதமானது தாமரை மலர் போல சிவந்து இருக்கு. அதை அவங்க பொற்றாமரடியை போற்று பொருள் கேளாய் அப்படின்னு அவங்க ரொம்ப அழகா சொல்றாங்க. சிற்றஞ்சிறுகாலை வந்துன்னை சேவித்து பொற்றாமரடியை போற்று பொருள் கேளாய் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு அடுத்த வரியில பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ ஆயர் குலத்துல பிறந்து வளர்ந்து வளர்கின்றாய், அதனால் எங்களுக்கு உறவாகி விடுகின்றாய். பசுக்களை மேய்த்து அதனால் கிடைக்கும் பயனை பெற்று வாழும் எங்களை அடைக்கலமாக கொண்டு செலுத்தாமல் கைவிடுவது என்பது உனக்கு தகுதிக்கு தகாதது. இப்பொழுது நீ கொடுக்கின்ற பறையினை பெற்றுக்கொள்ளும் பொருட்டு மட்டுமன்று, நாங்கள் உன்னிடத்தில் வந்து இந்த பிறவியில் மட்டுமல்ல, இனி வருகின்ற ஏழேழு பிறவிகளும் நாங்கள் உனக்கு உறவுடையவர்கள் ஆக வேண்டும். உனக்கு மட்டுமே நாங்கள் அடிமை செல்வதாக இருக்க வேண்டும். ஆதலால் கோவிந்தனே, இந்த ஆசையை தவிர மற்ற ஆசைகளை எங்கள் மனதிலிருந்து அகற்றிவிட்டு எங்களை ஆட்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றமேயாவோம், உனக்கே நாம் ஆட்சேபம், மற்ற நம் காமங்கள் மாற்றியது ரொம்பாவாய் அப்படின்னு சொல்றோம். அதுல பாத்தீங்கன்னா பெற்ற மெய்த்துணும் குலத்தில் பிறந்தினி, பெற்ற மெய்த்துணும் குலத்தில் பிறந்த என்னன்னா பசுக்களை மேய்ச்சி அந்த குலத்துல பிறந்த இடையரா பிறந்த கிருஷ்ண பரமாத்மா இருக்கும்பொழுது அவரை மேய்ச்சி அந்த குலத்துல பிறந்த நீ, அவர் என்ன இதுல இன்னொரு அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, பசுக்களை மட்டும் மேய்க்கல, அவரு மனித உயிர்களை படைச்சு அவங்கள காப்பாத்தி அவங்கள மேய்ப்பவனாக இருக்கிறார். அதனாலதான் பெற்ற மேய்த்தனும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றமேயாவும், உனக்கே நாம் ஆட்சேபம், மற்ற நம் காமங்கள் மாற்றியதோ ரெம்பாவாய். அதாவது இந்த பிறவி மட்டுமல்ல, ஏழேழு பிறவி, ஏழேழு பிறவின்றது வேற மாதிரி அர்த்தம் எடுத்துக்கலாம். பிறவி எழுந்தோறும் எழுந்தோறும் ஒவ்வொரு தடவை பிறவி எனக்கு வரும் பொழுதும் நான் வந்து உன்னை எப்பயுமே உன்னை மறக்காம எப்பவுமே உன்னை நான் நினைச்சிட்டு இருக்கணும். மற்ற நம் காமங்கள் மாற்றிட ரெம்பாவாய். கண்ணன் தன் அன்பே கருதிய பொருளை கூறி பக்தி திறமை பரமனை அடைய எளிய வழி என்பனை திருவாய் பாடி பெண்களை புலப்படுத்தி உள்ளார்கள் எனலாம். எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றமையாவோம் உனக்கே நாம் ஆட்சேவோம் என்று கூறுகிறார். கண்ணனே, இந்த உலகில் ஒவ்வொன்றும் இறைவனை இறந்து வேண்டும் வரமாக அமைய வேண்டும். அதாவது இந்த ஒரு பிறவி மட்டுமல்ல, இனி வருகின்ற எல்லா பிறவிலும் இறைவனுக்கே நாங்கள் உத்தமனாக ஆளாக வேண்டும் என்ற இந்த உயிர் வேட்கை இந்த திருப்பாசுரத்தால் இந்த உயிர்நிலை பாட்டாய் உரைப்பாக உணர்த்தப்படுகிறது. சிற்றஞ்சிறுகாலை வந்துன்னைச் சேவித்து உன் பொற்றாமரடியை போற்றும் பொருள் கேளாய் பெற்ற மெய்த்துன் குலத்தில் பிறந்த நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு குற்றமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்சேவோம் மற்ற நம் காமங்கள் மாற்றலே ரெம்பாவாய். இந்த ஆண்டாள் நாச்சியார் மிக சிறப்பாக பாடி இந்த பாசுரத்தை அவங்க நிறைவு செய்கிறாங்க. ஏறக்குறைய இது திருப்பாவையில வரக்கூடிய இறுதி பாடலுக்கு முன் பாடலாக அமையப்பட்டுள்ளது. இதை நம்ம பாடி ஆண்டாளுடைய அவங்க பரிபூர்ண ஆசீர்வாதத்தை அனைவரும் பெற்று முடியா இந்த மார்கழி மாசத்துல கேட்டு எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.